சார், முப்பாட்டன் காலத்திலிருந்து கிட்டத்தட்ட ஆறு தலைமுறையா
முப்பாட்டன் முப்பாட்டன்னா நான், எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட அப்பா, அவருக்கு அப்பா, அவருக்கு அப்பா, அவருக்கு அப்பா, பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் காலத்துலேருந்து நீங்கள் தயார் பண்ணிட்டுருக்கீங்க. இந்த கம்பெனியோட பேர் வந்து பிஜி. இதுவே வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக பிஜி பார்மான்ற பேரில் இருக்குது.
பிஜி ஃபார்மா. ஆமாம் ஆமாம் சார்.
ஆனால் இது ஆறு தலைமுறையாக வந்து நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க.
இந்த இந்த டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மூலக்கூறுகள் எல்லாமே ஆறு தலைமுறையாக தொடர்ந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம்.
ஓகே ஓகே ஆறு தலைமுறையாக பண்ணிட்டுருக்கீங்க. இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. இது வந்து இவங்க மட்டும்தான் தயாரிக்கிறாங்க. இவங்களே வந்து லைசன்ஸ் எடுத்து தயார் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா வந்து இவங்க சப்ளை பண்ணுறாங்கங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த நோய்க்கெலாம் இது குணமாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வந்து அல்சர் பிரச்சனை இருக்கா? அல்சர் பிரச்சனை இருந்தால் இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ஆஸ்துமா இருக்கா உங்களுக்கா? ஆஸ்துமா பிரச்சனை இருந்தால் இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்கா? செக்ஷுவல் லைஃப்பில் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்கா அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு மூட்டு வலி பிரச்சனைகள் இருக்கா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலாம். எனக்கு கிட்னி ஃபெயிலியர் இருக்குது அப்படின்னு இருக்கு நினைக்கிறீங்களா? ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இல்லைப்பா நான் கிட்னி ஃபெயிலியர் வந்து லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்கேன், நான் வந்து டயலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த நோய் இருக்கா உங்களுக்கு? ஸோ நீங்கள் இந்த வீடியோ கண்டிப்பாக பார்க்கணும். அது மட்டும் இல்லைங்க, பைல்ஸ் மூல வியாதி இருக்கா உங்களுக்கு? அப்போ நீங்கள் இந்த க வீடியோ வந்து கண்டிப்பாக ஃபுல்லாக பார்க்கணும். இல்லைப்பா எனக்கு எப்போ பார்த்தாலும் வந்து சோர்வாகவே இருக்கிறேன், ரொம்ப டயர்டாகவே நான் எனக்கு ஃபீல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அப்புறம் வந்து முழங்கால் வலி, குறுக்கு வலி, தலைவலி, ஜலதோஷம் இருக்கா? நீங்கள் இந்த வீடியோ கண்டிப்பாக இருக்கும். இதில் நான் ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் இருக்க எல்லா பிரச்சனையும் வந்து நான் சொல்லிட்டேன். மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா அல்சரு இருக்கிறதே தெரியாது அவங்களுக்கு. அதாவது எனக்கு உள்ள அல்சர் இருக்குன்னு தெரியாமல் நிறைய பேர் ஊருக்குள்ளே உலாவிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு உண்டான எல்லா நோய்களுக்கு உண்டான தீர்வு இந்த வீடியோவில் இருக்குங்க. இது வந்து ஒரு சித்த மருத்துவம், சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு மருந்துங்க. இந்த மருந்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நிவாரணம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பி இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். இந்த நோய்கள்லாம் உள்ளவங்க இந்த வீடியோ தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கங்க. இந்த வீடியோவில் ஃபுல் விளக்கத்தை வந்து உங்களுக்காண்டி நான் கொடுக்குறேன். ஸோ பார்த்துட்டு வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் உங்கள் விளக்கத்தை கேட்டால் கூட அவங்க உங்களுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ, Brain mask பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். இப்போ நம்ம வந்து Salem பிஜி பிஜி ஃபார்ம் அப்படின்ற ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட், இங்கே வந்து நிறைய மருந்துகளை வந்து நீங்கள் தயார் பண்ணுறீங்க.
ஃபார்மா.
ஓகேங்களா? அதில் முக்கியமான மருந்துகள் சில மருந்துகளை வந்து நான் மக்களுக்கு காட்டுறதுக்கான இந்த வீடியோ எடுக்கிறோம். பற்றின ஃபுல் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு முன்னாடி எடுத்து வச்சிடுறேன். அதுக்கப்புறம் வாங்கலாமா வேணாமான்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அதுக்கு முடிவு பண்ணுறீங்க நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த வீடியோ நீங்கள் தயவு செஞ்சு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி சார் உங்கள் பேர் சார்?
சார், என் பேர் ஷஃபிங்க.
ஷஃபிங்க. இந்த நிறுவனத்தோட பேரை சொல்லுங்கள் சார்.
இந்த நிறுவனம் வந்து பிஜி ஃபார்மா அப்படிங்கிற பேரில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம்.
ஓகே, முப்பத்தஞ்சு வருஷம்.
ஆமாம், முப்பத்தஞ்சு வருஷம் அப்படிங்கிறது இந்த பிஜி ஃபார்மா அப்படிங்கிற அந்த புதுமையான மெத்தடில்.
ஓகே ஓகே
ஆனால் இவங்களுடைய ட்ரெடிஷன், அந்த வம்சம் அப்படின்னு சொல்ல போனால் கிட்டத்தட்ட ஆறு தலைமுறைக்கு மேலே இருநூறு வருடங்களுக்கு மேலே தொடர்ந்துட்டு இருக்கு.
ஆறு தலைமுறைக்கு மேலே. சரி, ஓகே சார்.
சரி.
இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதிரி மருந்துகளை வாங்குறதுக்கு வந்து மக்கள் போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல், மெடிக்கல்.
ம் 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 ம்
மெடிக்கலில் போயிட்டு அசால்ட்டாக அதை கொடுங்க இதை கூட வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் நம்ம இப்போ வந்திருக்க வந்து மேனுஃபேக்சர் யூனிட்டு. மேனுஃபேக்சர் யூனிட்னா அவ்வளோ ஈஸியாக வந்து மேனுஃபேக்சர் யூனிட் வந்து ஆரம்பிச்சிடலாமா?
இல்லை, அதுக்கு தான் நான் சொன்னது என்னென்னா, இந்த பாரம்பரியம் அப்படிங்கிறது ஆறு தலைமுறை இருநூறு வருடங்கள்.
ஓகே ஓகே.
இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஆங்கிலேயர் காலத்தில் வந்து இந்த மருந்துகளை இந்தியா முழுவதும் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் இவங்களுக்காக தனியாக அமைக்கப்பட்ட போஸ்ட் ஆஃபீஸ் இங்கே தான் இன்னும் இயங்கிட்டு இருக்கு.
ம் இங்கே தான் இருக்குங்களா?
ஆமாம், உண்மையாகவே தான்.
என்ன சொல்லி உண்மையாவா? இது வந்து வரலாற்றில் இது இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி சார், இந்த மருந்துங்கள்னாலே முதல்ல இதுக்கு உண்டான லைசன்ஸ் கண்டிப்பாக வேணும், இருக்குங்களா சார்?
ஆமாம், கண்டிப்பாக லைசன்ஸ் இல்லாமல் முப்பத்தஞ்சு வருஷம் நடத்த முடியாது.
பண்ண முடியாது. ஏன்னா மீடியாவில் நம்ம வீடியோ வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறோம், அட்ரஸ் கொடுக்குறோம். கண்டிப்பாக சைடு எஃபெக்ட்டு லைசன்ஸ் இல்லாமல் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மாட்டிக்கிறீங்க. ரெண்டாவது கேள்வி, சைடு எஃபெக்ட்ஸை பற்றி சொல்கிறது இருக்குங்களா? கண்டிப்பாக
இல்லை, சைடு எஃபெக்ட்ஸ் இல்லை அப்படிங்கிறதுக்கான இயற்கை மருத்துவத்தில் சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது.
இயற்கை மருத்துவம், இது பேர் வந்து இங்கிலீஷ் மெடிசன் கிடையாது.
சித்தா மெடி இங்கிலீஷ் சித்த மருத்துவங்கள், சித்த சைடு எஃபெக்ட் கிடையாது.
இது இதுக்கு வந்து சித்த மருத்துவங்களா? சித்த மருத்துவம். இதில் வந்து கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் கிடையாது. ஆனால் குணமாகறதுக்கு நீண்ட காலம் எடுக்கும், அப்படிதானே?
ஆ ஆல்மோஸ்ட் அது வந்து அது அது காலத்துடைய கட்டாயம்.
உடனே வந்து இமீடியட்டாக இது வந்து சால்வ் பண்ணாது, ரொம்ப நாளாக வந்து எடுத்துக்கும்.
கண்டிப்பாக எடுத்துக்கோமா.
சரி, ஓகே. இப்போது இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள் இருந்தால் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், சார்ட்டை டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கங்க, ஓகேங்களா? ஏன்னா எடுத்தோம் கவுத்தோம் நம்ம சொல்கிறோங்கானி வாங்கிடக்கூடாது. உங்களுக்கு என்ன நோய் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன சைடு எஃபெக்ட்லாம் இருக்குது, அதை நீங்கள் தெளிவாக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து செய்கிறாங்க. சார், ஃபஸ்ட்டு நம்ம இந்த வீடியோவில் எந்த மருந்தை வந்து பார்க்க போகிறோம் சார்?
ஜிஎஸ் ஜெல் அப்படிங்கிற மருந்து தான் நீங்கள்.
இதுங்களா சார்?
எஸ், ஆமாம்.
ஜிஎஸ் ஜெல் அப்படின்ற ஒரு மருந்து. இந்த மருந்து என்ன வேலை பார்க்கும் சார்?
இது வந்து நாங்கள் பொதுவாக என்ன சொல்லுவோம்னா, தேசிய விலங்கு, தேசிய பறவை அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ ஓகே.
தேசிய நோய் அப்படின்னு சொன்னாவே அல்சர் அப்படின்னு சொல்லுவோம்.
அல்சரு என்ன சார், நோய்க்கே வந்து ஒரு நேஷ்னல் நோயின்னு பேர் வச்சுட்டீங்க.
ஆமாம்.
ரைட்டு.
என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கு, நிறைய திருமணங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்களை வச்சு விருந்துகள் செய்கிறாங்க.
ஆ ஆ சரி,
எல்லாம் கவனிச்சிருப்பீங்க, நிறைய ரக ரகமாக விருந்துகள் இருப்பீங்க.
ஓகே.
அதாவது உணவு வகையில் ஹோட்டல்ஸ் நிறைய இருக்குது. ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்க, நிறைய ஆர்டர் பண்ணியிருப்பாங்க, ஆனால் சாப்பிட முடியாமல் பாதியிலே நிறுத்திட்டு அதை பார்சல் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போகிற காலம்லாம் இருக்குது.
ம் ம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக.
அதுதான்
இப்போ நானே பார்க்குறதுக்கு பல்க் பல்காக இருக்கேன். ஆனால் என்னால் வந்து பிரியாணி வேணால் அதில் கால் பிரியாணி கூட சாப்பிட முடியாது.
இதுக்கு காரணம் அல்சர்.
அப்படி அப்படிங்களா?
ஆமாம்
அல்சர்ன்ற நோய் தெரியாமலே நிறைய பேருக்கு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம் சார். அல்சர்ல ஐந்து வகை இருக்குது சார்.
ஓகே, என்னென்ன சார்?
வாயில் வாய்ப்புண்ணுன்னு சொல்லக்கூடிய அல்சர், அதே மாதிரி இங்கே தொண்டையில் ஏற்படக்கூடிய அல்சர், தொண்டையில் தொண்டை புண்ணும்பாங்க, தொண்டை ஏதாவது என்ன சொல்கிறது, த்ரோட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க.
வாய் புண்ணு. என்ன இங்கே என்ன பண்ணும் தொண்டையில்? எரிச்சலாக இருக்குமா?
இந்த மாதிரி கண்டிப்பாக
இன்ஃபெக்ஷன் எது சாப்பிடும் போது எரி எரிச்சலாக இருக்குங்களா?
ரைட்டு, ஓகே
கண்டிப்பாக. அதே மாதிரி இங்கே உணவு பாதையில் இருக்கக்கூடிய எரிச்சல், புளிச்ச ஏப்பமாக வந்துட்டு இருக்கு, நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கு, எரிச்சலாக இருக்கு அப்படின்னு.
ஓகே. மூணாவது ஓகே ஓகே. ம் ஓகே.
பெருங்குடல் சிறுகுடல்,
இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துக்கு காரணம் அல்சராக இருக்குமா?
அதுதான் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம். உங்களோட உணவு செரிமானத்துக்கு டைம் எடுக்கும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக ஆசி ஆசிடை உருவாக்குது. அந்த ஆசிட் அதிகப்படுத்தும் போது உங்களுக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் வருது.
அப்போ அல்சர் வந்து எல்லாத்துக்கும் இருக்குது, அவங்க கண்ணுக்கே தெரியாமல் இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக இருக்குது. இல்லை, நீங்கள் இன்றைக்கி சின்ன குழந்தை கூட கேளுங்க, என்னால் செரிக்கல. ஏன்னா என்னென்னா இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, அது இல்லாமல் டைமுக்கு நீங்கள் இப்போ யூடியூபராக இருக்கீங்க.
ம் ம்
நீங்கள் காலையில் அந்த காலத்தில் உங்கள் வீட்டில் சின்ன வயசில் வளர்த்த மாதிரி எட்டு மணிக்கு சாப்பிட்றீங்களா, ஒரு மணிக்கு சாப்பிட்றீங்களா, ஏழு மணிக்கு சாப்பிட்றீங்களா?
இல்லை இல்லை, இப்போ நம்ம ட்ராவலுக்கு போயிட்டோம்னா எந்த டயத்தில் எது கிடைக்குதுன்னு சொல்ல முடியாது.
எப்போ டைம்?
ஏன்னா ட்ரெயினில் இருப்போம், சாப்பாடு கிடைக்காது, தண்ணி கிண்ணி குடிச்சு தேவையில்லாத உணவுல எடுத்துக்கிறோம். ஒரு கேக் சாப்பிட்றோம், இந்த மாதிரி சாப்பிட்டு எடுத்துக்கிறோம்.
ஸோ அது காரமான உணவு, அது மாதிரி சிந்தட்டிக் ரசாயனங்கள் பொருத்தப்படும், இதெல்லாம் சாப்பிடும்போது மேண்டிட்டரியாக ஒரு தேசிய வியாதியாக மாறிட்டு இருக்கிறது தான் அல்சர்.
கரெக்டான உணவு சாப்பிட்றதில்ல. ரைட், ஓகே. ஆமாம், அந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது அல்சரு. சரி, இப்போ அல்சருக்கு இந்த மருந்து சாப்பிடும் மூலமாக என்ன ஆகும் சார்?
ஸோ இந்த அல்சர் மருந்து வந்து குணமளிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது.
சாத்தியக்கூறுகள் இருக்குது. கன்ஃபார்மாக நீங்கள் சொல்ல மாட்டீங்களா?
கன்ஃபார்ம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் கடவுளை தவிர யாரும் சொல்ல முடியாது சார்.
யாருமே சொல்ல முடியாது. சாத்தியக்கூறுகள் இருக்குது. இப்போ எவ்வளோ சாப்பிட்ணும்?
ஸோ காலையில் பதினஞ்சு எம்எல் நீங்கள் முடிஞ்சால் தண்ணியில் கலந்துட்டு நீங்கள் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு,
ஓகே. இனிப்பாக தானே இருக்கும், ரொம்ப கசக்குமா?
ஆமாம், ஓரளவுக்கு மீ மீடியமாக இருக்கும் சார்.
ஓ, மீடியமாக இருக்கும். காலையில் பதினஞ்சு எம்எல் குடிக்கணும். ஓகே,
அதே மாதிரி இரவு உணவுக்கு முன்னாடி பதினஞ்சு எம்எல் குடிக்கணும் சார்.
பதினஞ்சு எம்எல் குடிக்கணும்.
இந்த வாய்ப்புண் அல்சர் சொன்னேன் இல்லையா, அதுக்கு இது இது நீங்கள் இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஒரு மூடி எடுத்து வாயில் கொப்பளிச்சுட்டே இருக்கணும்.
ஓகே. ஆ,
ஒரு பத்து நிமிஷம் கொப்பளி முடியும், பத்து நிமிஷம் கொப்பளிச்சுட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு உடனடி நிவாரணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
கொப்பளிச்சுட்டு அப்படியே முடியும். ஆ ஆ அப்படிங்களா? சரி, ஒரு மாதத்துக்கு எத்தனை பாட்டிலு?
இரண்டு பாட்டில் ஆல்மோஸ்ட் சார் நார்மலாக இருக்கும் வரைக்கும்.
இது வந்து ரெகுலராக எடுக்கணுமா?
குணம் அளிக்க வரைக்கும் எடுக்கணும் சார்.
அப்போ குணமாயிடுச்சுன்னா நமக்கு எப்படி தெரிய வரும்?
நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க.
ஆ, அந்த மாதிரி. சரி, ஓகே
ஆமாம், நீங்கள் இப்போ கால் பிரியாணி சாப்பிட்றீங்க, ரெண்டு பிரியாணி ரெண்டாவது பிரியாணி சாப்பிடுவீங்க கண்டிப்பாக.
ஓகே ஓகே சார். ஒரு மாதத்துக்கு ரெண்டு பாட்டிலு விகிதம் நீங்கள் குணமாகிற வரைக்கும் சாப்பிட்டீங்கன்னா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
இதனால் எந்த சைடு எஃபெக்ட் கிடையாதுல்ல சார்?
கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் நூறு சதவீதம் கிடையாது.
கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஓகே.
ஏன்னா எந்த கெமிக்கலும் சேர்க்கறது இல்லை, இயற்கையான, அதான் நான் சொல்றேன் சார், இயற்கையான. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த பச்சையிலலாம் அரைச்செல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம் இல்லையா.
ம் ம்
இப்போ எங்கள் நிறுவனர் வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே படிச்சுட்டு வந்து செறிவூட்டப்பட்டன்னு சொல்லுவாங்க, அந்த கான்சன்ட்ரேட்டட் மெத்தட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மெத்தடில் கொடுக்கறதுனால ஆஸ் it is என்ன இருக்கோ அப்படியே கிடைக்குது, ஈஸியாகவும் குணமளிக்குது
ம் சரிங்க. ஓகே. ம் குணமடையுது. சரி, இது இந்த ப்ராடக்ட்டை பற்றி பார்த்துட்டோம். இது வேணுன்றவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஜிஎஸ் ஜெல் அப்படின்ற ஒரு மருந்துங்க. எங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். கான் கால் பண்ணி கேஸ் கேட்டுட்டு உங்களோட ப்ராப்ளம் என்ன சொல்லிவிட்டு தேவைன்னா இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு மருந்து. ஓகேங்களா? சரி, அடுத்து எந்த ப்ராடக்ட் பார்க்குறோம் சார்?
சார். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் பரவலாக பார்த்துட்ருப்பீங்க நிறைய டைவர்ஸ்.
ம் டைவர்ஸ். ஓகே.
ஆமாம், எங்கேயோ நான் சப்ஜெக்ட் வேறு மாதிரி கொண்டு போகிறேன், நீங்கள் தப்பாக நினச்சாங்க.
ஆ, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
டைவர்ஸுக்கு காரணம் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க?
என்ன இருக்கும் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
டைவர்ஸுக்கு காரணம் என்னென்னா அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படிங்கிறது சார்.
ஆ, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிருக்குங்க. ரைட்டு.
ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே நீங்கள் நான் நம்ம எல்லாருமே வந்து ஒரு விஷயத்தை தவறு அப்படின்னு நினைக்கிறோம், குற்றம்னு நினைக்கிறோம், பாவம்னு நினைக்கிறோம்.
ம் சரிங்க.
ஸோ உலகத்துடைய பொதுமறை அப்படின்னு சொன்னால் நிறைய இடங்கள்ல இருக்கு.
ஓகே.
தமிழில் உலகத்துடைய பொதுமறைனா என்னன்னு சொல்லி எந்த இதை சொல்லுவீங்க?
தமிழில் உலகத்தோட பொதுமறைனா தெரியலையே சார்.
திருக்குறள்.
திருக்குறள், ஆ கரெக்டு, திருக்குறள். ஓகே ஓகே.
திருக்குறள்ல எல்லாமே இருக்கு சார். திருக்குறள்ல காமத்து பலம் இருக்கு.
காமத்துப்பால் இருக்குது, அது எல்லாத்துக்குமே தெரியும். சொல்லுங்கள்.
கண்டிப்பா. இப்போ அந்த அது அது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம், தடுக்கப்பட வேண்டிய விஷயம்னா திருவள்ளுவர் அதை எழுதிருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
கண்டிப்பாக
வாழ்க்கையுடைய அத்தியாவசியமான முக்கியமான ஒரு விஷயம் காமத்துப்பால்.
காமத்துப்பால், sex sex.
S, இதுதான் இந்த டைவர்ஸுக்கு இந்த செக்ஸ் அப்படிங்கிற விஷயம் முதன்மையா இருக்கு.
Okay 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 ஓகே.
ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பணம் நிறைய சம்பாதிக்கிறாங்க, பரபரப்பாக இயங்குறாங்க.
சரி. ஓகே.
ஆனால் ஒருத்தர் ஒருத்தரை சந்திக்கிறதும் சரி இணையிறதும் சரி கடமைக்காக டைம் டேபிள் போட்டு கரெக்டாக சந்திச்சுட்டு இருக்காங்க.
ஆ அந்த மாதிரி இருக்காங்க. மனைவியை சந்தோஷப்படுத்த தவறிடுறாங்க.
கண்டிப்பாக நிறைய பேர்.
சரி, இதனால் வந்து நிறைய ப்ராப்ளம்.
ஏன் அதுக்கு கண்டிப்பாக மருந்து இருக்கு.
ஸோ அதுக்கும் மருந்து இருக்குது உங்கள்கிட்ட. சரி, ஓகே.
ஏன் அதுக்கு வந்து இரண்டு வகைகள் மருந்து இருக்கு சார்.
அது என்னது சார்?
ஒன்று வந்து எக்ஸ்டென்ட் கேப்சூல்ஸ்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து சார்ஜர் பவர் டானிக் அப்படின்னு சொல்லுவோம்.
எக்ஸ்டன் கேப்சல்ஸு, சார்ஜர் பவர் டானிக், இது ரெண்டுக்கு என்ன சார் வித்தியாசம்?
பவர் டானிக்
இதுக்கு இதுக்கும்?
இல்லை, ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஒன்று தான்.
ஓகே.
கொஞ்சம் உள்ளே இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ட்ஸ் வந்து வேறுபடும்.
அப்போ ரெண்டு எது வேணாலும் வாங்கிக்கலான்றீங்க.
ரெண்டையுமே சாப்பிட்றது ரொம்ப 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 நல்லது.
சரி, ஓகே. இதை சாப்பிட்ற மூலம் என்ன சார் ஆகும் பிரச்சனை?
நீங்கள் சாப்பிட்றது என்ன பிரச்சனைகள், சைடு எஃபெக்ட்ஸ் ஒன்றுமே கிடையாது.
ஒன்றும் வராது. ரைட்டு.
அந்த சைடு எஃபெக்ட்ஸு சார் உங்கள் மனைவியோட நீங்கள் வாழ போகிறீங்க சார்.
பெனிஃபிட்டு? சரி, பெனிஃபிட் என்ன?
பெனிஃபிட்டாக தான் சொன்னேன், இல்லற வாழ்க்கை சுகம் அளிக்கும்.
ஓகே okay.
இன்னொரு மிக முக்கியமான விஷயம் open challenge.
Open challenge.
Open challenge.
Okay, என்ன சார்?
இந்த மாதிரி குறைபாடு இருக்கவங்க யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க சார்.
சரிங்க.
அவங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஓகே.
ஸோ இந்த மருந்து உட்கொள்றதுக்கு முன்னாடி அவங்க போய் எங்கேயாவது ஒரு லேபரேட்டரியில் தன்னுடைய செமன், அதாவது கவுண்ட் எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணிக்க சொல்லுங்கள்.
ம் சரி, ஓகே. அதை விந்தணுவோட கவுண்டிங் செக் பண்ண சொல்கிறீங்க.
செக் பண்ண சொல்லுங்கள், வச்சுக்கோங்க, அவங்களே வைக்க சொல்லுங்கள்.
ஓகே ஓகே, வச்சுக்கிட்டோம். ஆ
ஒரு மாதம் தொடர்ந்து இந்த இரண்டையுமே சாப்பிடுங்க, போதும்.
ஒரு மாதம் போதும். ரெண்டு பாட்டில் வாங்கணும்.
ஆமாம், முப்பது நாள்.
சரி
அதாவது இது வந்து பவுடர் ஃபார்மேட்டில் இருக்கும்.
சரிங்க.
இதை நீங்கள் இதுலேயே ஒரு அதில் ஸ்பூன் இருக்கும், அந்த ஸ்பூனை எடுத்து பாலில் கலந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு பிறகு காலையில் ஒரு வேளை, சாயங்காலம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு பிறகு அதில் வந்து ரெண்டு கேப்சூல்ஸ் இரவு மட்டும் சாப்பாட்டுக்கு பிறகு தொடர்ந்து சாப்பிடுவாங்க.
ம் ஓகே ஓகே. ம் சரிங்க.
முப்பது நாள் கழித்து அதே லேபரேட்டரியில் போய் செக் பண்ணி பாருங்கள்.
ஓகே, உங்களுக்கே வித்தியாசம் தெரியும்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு மாதம் போதும் அப்படிங்கிறது அவங்களுடைய சார் அந்த இந்த வாழ்க்கையுடைய இல்லறம்ங்கிறது ஒரு மாதம் போதும்னா போதும்.
அப்போ ஒரு மாதம் போதும் நீங்களா சாப்பிட்றது? போதும். ஓகே. அப்போ ரெகுலராக எடுத்துக்கணுன்றீங்களா?
தேவைப்படும் வரைக்கும் அவங்களுக்கு அந்த அந்த உணர்வுகள் சரியா இருக்கிற வரைக்கும் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் சார்.
அது வரைக்கும் எடுத்துக்கலாம். இது வந்து பிபி மாத்திரை, சுகர் மாத்திரை மாதிரி வாழ்நாள் பூரா எடுக்கணும் தேவை.
இது வந்து நீங்க மருந்து அப்படிங்கிற கான்செப்டோட இது ஒரு சப்ளிமெண்ட்ரி அப்படின்னு எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் அவ்வளோதான்.
சப்ளிமெண்ட்ரின்னு எடுத்துக்கலாம். சரி, தேவைப்படும் போது நீங்கள் இதை எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஏன்னா சைடு எஃபெக்ட் இல்லை அப்படிங்கிற போது நீங்கள் வந்து கவலைப்படாமல் எடுக்கலாம் சார்.
ஓகே. இது வந்து
நாங்கள் எப்போவுமே சொல்கிறதுனா திருமணத்துக்கு முன்னாடி நீங்கள் ஆயிரத்தெட்டு பொருத்தங்கள் பார்க்குறீங்க இல்லையா?
ஓகே,
அந்த பொருத்தத்துக்கு முன்னாடி அந்த மனைவியை சுகம் கழிக்கக்கூடிய பொருத்தம் உங்களுடைய பையனுக்கு இருக்காங்கிறத நீங்கள் பார்க்கணும். அது யாரும் சொல்ல மாட்டாங்க, பையனும் தெரிஞ்சு தெரியாது அவனுக்கு.
கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் இதை ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு கொடுக்க ஆரம்பிச்சுன்னா இந்த டைவர்ஸ் அப்படிங்கிறது, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைங்கிறது நைன்டி நைன் பர்சன்ட் வராது.
ம் ம் வராமல் இருக்கும். இந்த ஆண்மை குறைவு, விந்து முந்துதல், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் இதில் சால்வ் ஆகுன்றீங்க.
ம் இதெல்லாம் சார். அந்த அந்த காலத்தில் ஒரு பழமொழியே இருக்குது சார் உங்களுக்கு, அஹ், ஊடலுக்கு பிறகு கூடல் அப்படின்னு இருக்கு.
ஓகே. கூடலுக்கு பிறகு கூடல், ரைட்டு. ஆ, சண்டை, அதுக்கப்புறம் கூடல்னா அது ரைட்டு.
ஆமாம், ஊடல் அப்படின்னா சண்டை, கூடல் ரைட்டு
அதுக்கு உண்டான மருந்துங்களும் உங்கள்கிட்ட இருக்குது சார்.
இருக்கு. ஆமாம்.
ஓகே சார், அடுத்த முக்கியமான மருந்து எது சார்?
அடுத்து நிறைய இருக்குது சார். ஆஸ்மாவுக்கு இருக்குது.
ஆஸ்துமாக்கு இருக்குது.
ஆஸ்மாவுக்கு ஆஸ்மாவுக்கு ஒரே நிமிஷம்.
ஆஸ்துமாவுக்கு எது சார்? ஓகே, ஆ ஆஸ்துமா நீ ஆ ஓகே
ஆ, ஆஸ்மா சார். இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்து அந்த பிரச்சனைகள் இருக்குது.
ஓகே.
எங்கே போனாலுமே ஐயோ வெளியே போனால் காற்றுல போனால் சளிப்பட.
அது எனக்கு சின்ன பிள்ளையில இருந்துச்சு சார். அதாவது ஒரு தூசி வந்தால் கூட அந்த இலைப்புன்னு சொல்லுவோம், இலப்பு வந்துடும் ஆஸ்துமா.
எஸ்,
ஓகே.
ஆஸ்மா, சளி, சைனஸ்ஸு, இந்த மாதிரி சகல விதமான விஷயங்களுக்கும் இது ஒரு அருமருந்து சார்.
ஆ ம் ம் ஆஸ்துமா உள்ளவங்க இது வாங்கி யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் மருந்து.
அதுக்கு உண்டான மருந்து இது சார். சார் இது என்ன ப்ராடக்ட் சார்?
இது வந்து எனர்ஜி டானிக்.
Energy tonic. இது யார் வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாம், எனர்ஜி டானிக் கண்டிப்பாக யார் வேணால் எடுத்துக்கலாம் சார்.
அதாவது சுகர் உள்ளவங்களும் சரி, ப்ரெஷர் உள்ளவங்களும் சரி.
நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க, ரொம்ப சீக்கிரமாக சோர்ந்து போயிடுவாங்க, டயர்ட் ஆயிடுவாங்க.
ஆ டயர்டாயிரும் ஓகே,
இன்னும் ஒரு காலத்தில் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இளவட்டங்கள் வந்து நிறைய இடத்துல வேலை செய்யுது. அதாவது ஒரு திருமண வீடுன்னு போனாவே பரிமாறுறதுக்கு அது பண்ணுறதுக்கு இருப்பாங்க. இன்றைக்கி யாருமே இல்லை, எல்லாம் அமைதியாக உட்காந்துருக்கும்.
எல்லாம் அமைதியாக உட்காந்து. காரணம் வந்து சுறுசுறுப்பு இல்லாமல் தான்.
அதே மாதிரி வேலை செய்யும் போது டயர்டாக இருக்காங்க, எதுவும் டயர்டாக இருக்காங்க.
ஓகே,
அப்படிப்பட்டவங்களுக்கு இதுக்கு சாப்பிடும் பொழுது அவங்க உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களும் செல்களுமே வந்து அழகாக பூஸ்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயம்.
ஆ ஒர்க் ஆகும். Super sir, super sir.
இன்னொரு விஷயம், இந்த மருந்துகள் எல்லாத்துலையும் சாப் சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் பலன் அளிக்கும் சார்.
Sir பலன் அளிக்கும். ஸோ இது வந்து எப்படி காலையில் மட்டும் சாப்பிடணுமா?
இல்லை காலையில் இரவு
இரவு ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி சாப்பிட்டா போதும். ஸோ இது வந்து சாப்பிட்டிங்கன்னா சுறுசுறுப்பு கொடுக்கும். பவர் பவர் டானிக்குன்னு சொல்கிறீங்க, ஒரு பவர் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
பவர், எஸ், பவர் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஸோ அதுக்கு உண்டான மருந்து இதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன சார்?
இது எங்களுடைய என்ன சொல்றது, ஐகான் அப்படின்னு சொல்லுவாங்க, நிமி ஆயில் அப்படின்னு சொல்லி.
ஐகான் நிமி ஆயில். ஸோ இது வந்து மூட்டு வலிக்கா? மூட்டு வலி, க குறுக்கு வலி, பேக் பெயின், ஜலதோஷம், தலைவலி எல்லாத்துக்குமே.
ஆமாம், எல்லா பெயின்களுக்கும் எல்லாத்துக்கும் பெயின் இருக்கு சார்.
என்ன சொல்கிறீங்க?
எல்லாத்துக்கும். ஆமாம் சார், இது பயங்கர நல்லா ட்ரெண்டிங். இது வந்து நம்ம சொல்ல வேண்டியதில்லை, இதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே தெரியும்.
அப்போ கை கால் வலிக்கு நல்லா இருக்குது.
நிமி ஆயில் கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, தலைவலி அப்படிங்கிற கண்டிப்பாக சார் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஸோ எனக்கு கூட முழங்கால் வலி இருக்குது, ஒர்க் ஆகுமா சார்?
இது வந்து இதுவும் அதே தான், இது ஸ்ட்ராங்காக.
இது என்ன சார்? நிமி ஆயிலு, நிமி ஸ்ட்ராங்கு, ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் சார்?
ஆமாம், இல்லை இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது இது பேசிக், இது ரெண்டுமே இருக்கும்.
ஓகே, இது வந்து ஆனால் ரெண்டுமே ஒர்க் ஆகும். ஸோ எது வேணுமோ மக்கள் அதை வந்து
அது உங்களுக்கு உங்களுடைய வீரியத்தை பொறுத்து நீங்கள் பயன்படுத்தலாம்.
பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரியான நிமி ஆயில் இவங்க தான் வந்து தயார் பண்ணுறீங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துக்கும் நிமி ஆயில் யாரெல்லாம் தயார் பண்ணுறாங்க, அது தயார் பண்ணுறவங்களே இவங்க தான். Right, okay sir. ஆ இது என்னங்க?
பைலோஸ் சார், இப்போ நம்ம ஆரம்பத்தில் பேசணும்னா அல்சர் வந்து இந்த பெருங்குடலில் ஏற்படக்கூடிய அல்சர் இருக்குது பார்த்தீங்களா, நாளடைவில் கவனிக்கப்படாமல் விட்டால் அது பைல்ஸாக மாறிடும்.
பைலஸ் ஓகே, சரி, ஓகே.
மூலாம்
பைல்ஸ்ன்றது ரொம்ப பெரிய ஒரு வலியை கொடுக்கக்கூடிய ஒரு இது.
சார், அது வந்து மனிதனை முடங்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம்.
உணவு உட்கார கூட முடியாது மனுஷனால்.
சொல்லவும் முடியாது சார், டாக்டர்கிட்ட போய் காமிக்கவும் முடியாது சார்.
ஓகே, அந்த மாதிரியான ஒரு நோய் மூலவாதின்னு நிறைய பேருக்கு வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எங்கேன்னு தெரியாமல் இருந்தீங்க.
ஆமாம்
இது இது வந்து டானிக் மூலயமா ட்ரீட்மெண்ட் இருக்குங்களா?
ஆ டானிக் பண்ண ஆமாம் சார்.
நிறைய பேர் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, கரண்ட் ஷாக்கெலாம் வைக்கிறாங்களே.
ஆமாம், அதான் அது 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 அந்தந்த வழிமுறைகள் எல்லாமே நீட்டு அவங்க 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 வழிமுறைகள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி, ஓகே,
இதை நீங்கள் உபயோகிச்சு பாருங்க, உண்மையிலே உடனடியான பலன் கிடைக்கும்.
பலன் கிடைக்கும்,
காரணம் என்னன்னா சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது, இயற்கையான மருத்துவம்.
சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. ஓகே,
சார் ஒரு காலத்தில் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் தாத்தாவோ பாட்டியோ அவங்களுக்கு மேலே இருந்தாங்கன்னா வயிற்று வலி அப்படின்னா அவங்க அந்த ஏதோ ஒரு பவுடர் ஒன்று கொடுத்து சாப்பிட சொல்லுவாங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது விளக்கெண்ணெய் தட வெ வெத்தலையில் வச்சு தட சொல்லுவாங்க.
ம் ஓகே,
இந்த மாதிரி நீங்கள் அந்த ட்ரெடிஷனான மிஷின் பா பார்த்துட்டு இருந்திருப்பீங்க.
ம் பரவாயில்ல,
அதெல்லாம் இப்போ யாருமே க கவனிக்கல. அதே விதயத்தை தான் இப்போ இதில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க
கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு சார்?
சார்.
இது என்ன சார்?
இது இது வந்து நீங்கள் ஆண்களுக்கு வந்து ஒரு நாற்பது ஐம்பது வயதுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டட் அப்படிங்கிறது ஒரு நோய் வரும்.
ப்ரோஸ்ட் அப்படின்னா என்ன சார்? ம் என்ன சார் அது? என்ன எனக்கு புரியல.
அது சிறுநீர் பாதையில் வந்து ப்ராஸ்டட் அப்படிங்கிற ஒரு சுரப்பி வந்து பல்ஜ் ஆயிடக்கூடிய விஷயம்.
ஓகே, ஆ ஓகே
சிறுநீர் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு வந்துட்டு இருக்கும், அடிக்கடி வர மாதிரி இருக்கும், நிற்காது நிற்காது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே, சரி சரி,
இதுவும் வந்து வெளியே சொல்ல வைக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் தான்.
முடியாது. ஸோ அது ஒரு நோயா இல்லைன்னு கூட தெரியாமல் இருப்பாங்க நிறைய பேர்.
தெரியாமல் இருப்பாங்க கண்டிப்பாக, இருக்கா இல்லையான்னு கூட உங்களுக்கு தெரியாது அது.
சரி, தெரியாது. ஸோ அவங்களுக்கு சாப்பிட்டா ஆ
ஸோ அவங்களுக்கு வந்து இது சாப்பிட ஆரம்பித்தாங்க அப்படின்னா அதில் வந்து நிச்சயமாக ஒரு தீவிர நிவாரணம் பெறலாம்.
பெற பெறலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட்டு. மொத்தம் உங்கள்கிட்ட இருபது ப்ராடக்ட் இருக்குது.
இருபது ப்ராடக்ட்டுக்கு மேலே இருக்கு சார் கண்டிப்பாக.
அது எல்லாத்தையுமே நம்ம சொல்ல முடியாது. இப்போது புதுசாக ஒரு ப்ராடக்ட் கொண்டு வராங்க. இது பேர் என்ன சார்?
சார் இது kidney Failure அப்படின்னா
ஓ, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கிட்னி, இது ரெண்டையுமே வாங்கணும்.
பவுடர் டானிக் ரெண்டையுமே வாங்கினா ரொம்ப நல்லது.
சரி, இது கிட்னியில் வந்து எப்படி சார் டயலாஸ்லாம் பண்ணுறாங்களா?
இல்லை ஒன்
அவங்களுக்குலாம் யூஸ் ஆகுமா சார்?
அவங்களும் கண்டிப்பாக யூஸ் ஆகும் சார், கண்டிப்பாக யூஸ் ஆகும்
கண்டிப்பாக யூஸ் ஆகுமா சார்? இது நிரந்தர நிவாரணம் கொடுக்குமா உங்களுக்கு? கிட்னி
சார். இயற்கை மருத்துவம் நிவாரண நிரந்தர நிவாரணம் கொடுக்கும்.
கொடுக்கும்.
அதுக்கு உத்தரவாதம் நம்ம சொல்ல முடியாது, நமக்கு மேலே இறையருள் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு.
ஓகே. ஆனால் ரெகுலராக இதை யூஸ் பண்ணணும் அப்படி தானே?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ரொம்ப ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த மாதிரி ப்ராசஸ் நீங்கள் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும்.
ஆமாம்,
இது வந்து டயலாஸ் பண்ண ஒர்க் ஆகுன்றீங்க.
ஆ
இப்போ கிட்னி ப்ராப்ளம் இப்போ தொடங்கி இருக்க ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் ஆகும், ரொம்ப நல்லது.
அவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது, ரொம்ப நல்லது.
ஸோ கிட்னி ப்ராப்ளம் நீங்கள் நிறைய பேருக்கு இருக்குங்க. ஸோ அவங்க வந்து இந்த பவுடர் இந்த ட்ரா ஓகே, இது வந்து யூஸ் பண்ணி பாருங்கள் சார்.
கத்ரா கேஎஃப் சிரப்பு, கத்ரா கேஎஃப் பவுடர்.
இதை நம்பி உங்கள்கிட்ட வந்து வாங்கலாமா சார்? ஏன்னா சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக வரக்கூடாது. இது வந்து மனிதர்கள் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள். சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக அதுக்கு உத்தரவாதம் உங்களால் கொடுக்க முடியுமா சார்?
சார் அதுக்கு உத்தரவாதம் வந்து ஒரு மூணு விஷயம் நான் சொல்கிறேன்.
ஓகே ஓகே,
ஆறு தலைமுறை, ஆறு தலைமுறையிலே யாருமே குறை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்க முடியுமா?
முடியாது. ஓகே ஓகே, ம் இரநூறு வருஷம் ரைட்டு
ரெண்டாவது இரநூறு வருஷங்களா, ஆமாம், அது முப்பத்தஞ்சு வருஷம், அது கூட விட்டுருங்க சார், வேண்டாம்.
ஆ
முப்பத்தஞ்சு வருஷமாக இதை தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். எங்கேயாவது ஒரு சின்ன நெருடலோ இல்லை ஒரு
இருந்தாலும் இன்றைக்கி உங்களால் இதை வந்து ரெகுலராக பண்ணியிருக்க முடியாது.
நாலாவது விஷயம், உங்களை மாதிரி இருக்கக்கூடிய யூடியூப் சேனலை நாங்கள் தைரியமாக இதை பற்றி சொல்கிறோம்னா
ஓகே, பண்ணுறீங்க. அதுக்கு காரணம் வந்து உங்கள் மேலே உள்ள ஒரு நம்பிக்கைனால தான் பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரியான உட இன்றைக்கி மனிதர்களுக்குள்ள ஒரு முக்கியமான ப்ராப்ளத்துக்கு உண்டான சொல்யூஷன் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக
ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது? அதாவது ஆண்மை குறைவு, செக்ஷுவல் லைஃப்பில் வந்து உங்கள் ப்ராப்ளம் இருக்கா, ஆஸ்துமா இருக்கா, அப்புறம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ulcer இருக்கா, கிட்னி ப்ராப்ளம் இருக்கா, உடம்புல வந்து வலிகள், மூட்டு வலி, குறுக்கு வலி, கை வலி இருக்கா, அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று இருக்கே பவர், அந்த பவர், அதாவது ரொம்ப சோர்வாக இருக்கீங்க.
Alsar K K Mitra, K K Mitra, ஆ
ஆமாம், இல்லை ரொம்ப சோர்வாக இருக்கவங்களுக்கு ஒரு பவுடர் சொன்னீங்களே, K K Mitra, இது வந்து பவருக்கு உண்டான ஒரு இது.
K K Mitra. ஆமாம் சார், ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. அதுக்கு வந்து தனி ஒரு புக்கே வச்சுருக்காங்க இவங்கள்ட்ட. ஓகேங்களா, நான் இப்போ தான் படித்து பார்த்தேன். ஸோ அது என்னென்ன ப்ராடக்ட் தயாரிக்காங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கூட நீங்கள் அனுப்பிச்சுவீங்க.
ஷூர்.
இதில் வந்து நிறைய ரொம்ப ஃபேமஸாக இருந்தது நிம்மி ஆயில். உங்கள்கிட்ட நிம்மி ஆயில்னால் இன்றைக்கி எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதை தயாரிக்கணும் இவங்க தாங்க. லைசன்ஸ் வச்சுருக்காங்க. சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக கிடையாதுன்றாங்க. ஸோ உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக இந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். ஸோ என்னென்ன கேட்கணுமோ கேள்வி இருக்கோ அதையும் நீங்கள் கேளுங்க. வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் வந்து வாங்கிக்கோங்க, இல்லை ஆன்லைன் மூலியம் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் எல்லாமே ப்ராசஸ் வச்சுருக்காங்க. ஸோ உங்களோட கேள்விகளை உங்களுக்கு கேளுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் சொல்லுங்கள். நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை இந்த வீடியோ கீழே நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு கூட இருக்கலாம். பார்க்குற நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க உங்களோட ஃபீட்பேக்கை இந்த வீடியோ கீழே கமெண்ட் போட்டிங்கன்னா புதுசாக பார்க்குறவங்க கமெண்ட்டை போய் பார்ப்பாங்க. ஆ நல்லா இருக்கே, யாரோ யூஸ் பண்ணிட்டு போட்டிருக்காங்க, நம்மளும் தைரியமாக யூஸ் பண்ணலான்ற ஒரு நம்பிக்கை கொடுக்கும். ஸோ அதனால் கமெண்ட் கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே போடுங்க. ஸோ உங்களுக்கும் இது தேவைன்னா இவங்கள்ட்ட தாராளமாக வாங்கிக்கோங்க. நல்லபடியாக பண்ணுங்கள் சார். மக்கள் முக்கியமாக வந்து மக்களுக்கு எந்த வித பிர பிரச்சனை கொடுக்காத பொருளாக நீங்கள் தயார் பண்ணுறீங்க, அது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக.
வேணுன்றவங்க வாங்கி பலனடைங்க. இப்போ நானும் ஒரு பொருளை வாங்கிட்டு போகிறேன், எனக்கு மூட்டு வலி அதிகமாக இருக்குங்க. ஸோ இது நல்லா குணமாகவும் சொல்ல, நானும் இதை பயன்படுத்தி என்னோடய கமெண்ட்டை வந்து நான் கீழே பதிவு பண்ணுறேன்.
நீங்கள் நீங்கள் கமெண்ட் போடுறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இல்லை. இதை பயன்படுத்திட்டு ஒரு மாதம் கழிச்சு இதுக்குன்னு தனியாக நீங்களே ஒரு வீடியோ போடுங்க.
கண்டிப்பாக நான் இதை பண்ணுறேன். இது நான் எனக்கு மூட்டு வலி இருக்குது, இதை யூஸ் பண்ணிவிட்டு நான் பர்சனலாக வந்து நான் இதுக்கு இந்த வீடியோ கீழே என்னோடய என்ன பதிவு நான் போடுறேன். ஏன்னா எனக்கு இந்த குறைகள் இருக்குது, நான் இதை தான் வாங்க முடியும். இதில் வேறு எந்த குறைகளும் எனக்கு இல்லை, இருந்தாலும் வாங்கியிருப்பேன். எனக்குள்ள ஒரு குறைபாடு இதுங்க. ஸோ இதை நான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு நான் கீழே கமெண்ட் பண்ணுறேன். Okay, thank you.